Hi guys, welcome
Hi,
Welcome back to
back to Laddu Kutty vlogs.
Laddu Kutty vlogs.
இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போக போறோம். ஏன் கோவிலுக்கு போக போறோம்னு பார்த்தீங்கன்னா,
இது என்ன மாதம் விஷாந்த்?
ஆடி மாசம்.
ஆடி மாசம்.
ஆடி மாதம்னா
ஆடி மாசம் வந்தாவே
ரெண்டு ஃபேமஸ்.
என்னலாம்?
என்ன ஃபேமஸ்?
காத்து,
அப்புறம்
கூழ்.
கூழ்.
கூழ். ஆனா இப்ப நம்ம கூழ் குடிக்க போக போறது இல்லை.
ஏன் மற்ற நாளில் மற்ற மாதத்தெல்லாம் காற்றடிக்காதா என்ன விஷாந்த்?
காத்தடிக்கும்.
இல்லை, விஷாந்தை கேட்குறேன். விஷாந்த் சொல்லு, ஆடி மாதத்தில் மட்டும் தான் காற்றடிக்குமா?
எல்லா நாளும் காத்தடிக்கும்டா. ஆனால் காத்தடின்னா அது நார்மல் காற்று. ஆடி மாசத்துல அதிகமாக காத்தடிக்கும்.
சூப்பர், கை கொடு.
கரெக்டாக.
கரெக்ட் கரெக்ட்.
சூப்பர். அதுக்கு ஒரு பாட்டே இருக்கு,
ஆமாம்
அதிகமாக
ஆடி மாசம் காத்தடிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டே ஒன்று இருக்கு.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இப்போ நம்ம வந்து கூழ் குடிக்க போக போகிறது இல்லை, கோவிலில் வந்து பொங்கல் வைக்க போகிறோம்.
பொங்கல்.
எங்கள் அம்மா வந்து கோவிலில் வந்து பொங்கல் வைக்க போக போகிறாங்க. நாங்களும் எப்பவுமே போவோம், வருஷம் வருஷம் போயிட்டு கோவிலில் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வருவோம். ஸோ இன்னைக்கு நம்ம அதுக்கு தான் போக போகிறோம். என்ன லட்டு? லட்டுக்கு வந்து விவரம் தெரிஞ்சு போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் கோவிலில் போயிட்டு பொங்கல் வைக்கிறது.
ம் ஆ
ஸோ நம்ம வந்து அந்த கோவில் போகிறதுக்கு நம்ம இப்போ ரெடி ஆக போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வந்து ரெடி ஆக போகிறோம். அது எப்படி ரெடி ஆக போகிறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக ஃபைனல் டச் குங்குமம்.
எஸ்,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா. என் கை வலிக்குது, சீக்கிரம் முடியுமா? எவ்வளோ நேரம் நானும் வலிக்காத மாதிரி உட்காந்துருக்குது.
என்னுடைய ஒர்க்கே அதுதான், உட்காந்து தான் ஆகணும். ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேவரட் சந்தனம்.
சந்தனம்
சந்தனம் வச்சுட்டு ஓவர் பாரு,
சூப்பர்.
அவ்வளோதான். இதுதான் என்னுடைய சிம்பிளான மேக்கப் ஃபார் கோவில். இதுதான் என்னுடைய ஃபைனல் லுக். ஓகே,
ஓகே.
அவர் வந்து வீடியோ சரியாகவே எடுக்கவே இல்லை,
பாவி
க்ராஸாக எடுத்து வச்சுக்கிறார் வீடியோவை. எங்கள் வீட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்க்குறீங்களா? இதுதான். இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் இல்லை, இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை, இது வந்து ஒரிஜினல் தேக்கு.
வா, டைம் ஆச்சு, வா போகலாம்.
ஒரிஜினல் தேக்கு இது.
போயிட்டு நான் வேலைக்கு வர போகணும்.
இது வந்து இதுக்கு ஏஜ் என்ன தெரியுமா? எப்படியோ ஒரு 80 இயர்ஸ் இருக்கும் அதுக்கு ஏஜ்.
ஐயோப்பா,
80 இயர்ஸ் இருக்கும் அதுக்கு ஏஜ்.
எங்கள் ஆயா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகிட்டு இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறோம். தூக்கி போட வந்து மனசு வரல, அதை தூக்கி போடுறதுக்கு. அதனால் நான் அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்ன தான் வந்து புதுசு வந்தாலும் பழசை மறக்கக்கூடாதுல்ல, அதனால் நாங்கள் அப்படியே வச்சிட்ருக்கோம். நாங்கள் இல்லை, நான் வச்சிட்ருக்கேன். ஓகே, நம்ம கிளம்பலாமா? சார் பாருங்க ஜம்முன்னு பார்த்துட்டு இருக்காரு.
ஏண்டி கையெல்லாம் உடஞ்சி போச்சுடி, கேமரா
கேமரா எடுக்க சொன்னால் வீடியோ கன்றாவியாக எடுத்து வச்சிருக்கிற. அப்படியே எடுப்பாங்க வீடியோவை, ஸ்ட்ரைட்டாக எடுக்கணும்.
உன் அளவுக்கு எனக்கு வந்து அறிவு இல்லை, என்ன பண்ணுறது? போகலாம் வா.
எங்கள் வீட்டில் டாய்ஸ் டப்பா பார்த்தீங்களா? இங்கே ஒரு பெட்டி ஃபுல்லாக டாய்ஸு. விஷாந்த் வாங்கினதுலேருந்து யஷ்வந்த் வாங்கினதுலேருந்து அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. அவ்வளோ டாய்ஸ் இருக்குது ஃபுல்லாக. சரி ஓகே, நம்ம ரெடி ஆகிட்டோம். நம்ம தலை வந்து ஈரமாக இருக்குது, பின்னிட்டு கோவில் கிளம்பி போயிட்டு கோவிலில் போய் பார்ப்போம். Okay
okay done,
இப்போ சாருக்கு டைம் ஆகலையோ?
பாய்.
பசங்களை ரெடி பண்ணோம், பசங்களை ரெடி பண்ணிட்டு நம்ம கிளம்பணும், கோவிலில் பார்க்கலாம். பாய். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா கோவில் இல்லை?
முத்துமாரியம்மன் கோவில்.
ஆமாம், முத்துமாரியம்மன் கோவில் இங்கே தான் வந்திருக்கோம்.
அப்பா செம்ம ரஷ்ஷுங்க. ஐயோயோ சரியான ரஷ்ஷு.
வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நம்ம வந்து பொங்கல் வைப்போம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு இந்த குலதெய்வத்துக்கு வச்சுட்டு தான் அடுத்தது.
குலதெய்வம் கிடையாது, நம்மளுக்கு குலதெய்வம் வந்து பச்சை அம்மன் தான்.
ஆஹா, இது பின்னாடி குளம் இருக்குதுல்ல, அதுக்கு சொன்னேன். குளம் தெய்வம்.
ஸோ அங்கே தான் வைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து அங்கே தான் வைக்க போகிறோம்.
ஆமாம்,
இப்போ வந்து இந்த கோவிலில் வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இல்லை லைட்டிங் எல்லாம் எப்படி இருக்கு பாரு.
இது வந்து ரொம்ப இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சு தெரியுமா அந்த கோவில்?
ஆமாம்,
ஏன் சொல்லு பார்ப்போம்.
ட்ரெண்ட் ஆகலை, ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க.
ஏன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவங்க ஒய்ஃப் வந்து இங்கே தான் வந்து பொங்கல் வச்சாங்க ஒரு 4 இயர்ஸ் பிஃபோர்.
ஆமாம், எப்போ? ஆ
அப்போத்துலேருந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
அப்போவே என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இந்த மாதிரிலாம் தனித்தனியாக வந்து பிரிச்சுட்டாங்க. ஸோ நம்ம இந்த பிளேஸில் தான் இப்போ தான் பொங்கல் வைக்க போகிறோம். சில ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு அரிசிலாம் வாஷ் பண்ணிவிட்டு வரப்போகிறோம். இந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே.
ஆமாம், சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்
பின்னாடி தெப்பங்கோலம் வேறு, அது சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கோவிலோட குளம் அது.
இன்னும் அது செம்மையாக இருக்கும் தெப்பங்கோலம்.
இதுதான் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிற பிளேஸ் ஃபுல்லாக. அப்படியே உங்களுக்கு ஒரு வியூ அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஆமாம்,
எவ்வளோ ரஷ். இது லாஸ்ட் வாரமாக என்னன்னு தெரியல, நிறைய பேர் வச்சுட்டு இருந்தாங்க பொங்கல்.
எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக வந்துட்டு வந்துட்டு பொங்கல் ரெடி பண்ணிட்டு இல்லை அப்படியே அடுத்தடுத்த ஆள் வருவாங்க.
ஆமாம்,
அவங்க அந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க அப்படியே, ஆமாம், அவங்க அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு பொங்கல் வைப்பாங்க.
நம்ம இடம் வேறு பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கு தான் விஷாந்த் அங்கே வந்து நிற்க வச்சுருந்தோம் நாங்கள். நிற்க வச்சுட்டு போயிட்டு இதெல்லாம் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்தோம். அரிசிலாம் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்.
பரவாயில்ல, அரிசி கழுவுறதுக்கு உள்ள எல்லாமே குழா, எல்லா சகல வசதிகளும் உள்ளே இருக்குது கோவில்லையே.
குழா இருக்கிறதுனால தான் தண்ணி வருது.
ஆமாம், தண்ணி வரனால தான் நீ கழுவுன.
ஆமாம். சரி வா, இப்போ போயிட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் அம்மா அங்கே வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க.
ம், சீக்கிரம் கிளம்பு, கதை பேசினே பாரு.
அதனால் போயிட்டு அவங்கக்கிட்ட அந்த பொங்கல் என்ற பாரு அரிசியை கொடுத்துட்டு வந்துடலாம்.
என்ன திரும்பி பார்க்குற?
ஓகே. சரி, இவங்க வந்து எங்கள் அம்மா வந்து மஞ்சள்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
ஃபாஸ்ட்டாக நட. எதுக்கு சொல்லிது?
மஞ்சள் பூசணும். ஃபஸ்ட்டு வந்து மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணணும்ல, அதனால் வந்து மஞ்சளை வந்து பூசணும்.
ஆமாம், அது வெளியே அந்த பானையில் பூசுறதுக்கு.
பானை இல்லை, குண்டான்.
அதான் அதில் பூசுவாங்க.
ஆமாம். ஸோ ஃபுல்லாக அங்கே பூசு, இங்கே பூசு, அங்கே பூசு.
இங்கே பூசு, இங்கே பூசு, அதான் முன்னாடி பூசு.
ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மஞ்சள்லாம் வந்து பூசிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கலாம்.
குங்குமம்.
ஆமாம், குங்குமம்லாம் வைக்கணும். ஓகே.
எஸ்.
விஷாந்துக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறோம்ல, இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி புதுசாக நம்ம ஒன்று ட்ரை பண்ணுறோன்னா பக்கத்துலேயே உட்காந்துப்பான்.
ஆமாம்,
நம்ம வந்து சமையல் செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு புதுசாக வித்தியாசமாக அவங்க செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி பக்கத்துலேயே வந்து உட்காந்துப்பான்.
உட்காந்து அவனை ஹெல்ப் பண்ணுவான். ஆமாம்,
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி.
அது இல்லாமல் ஹெல்ப் பண்ணுவான்.
ஆமாம். ஸோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பொங்கல் வைக்க.
அன்றைக்கி பொங்கல் ஹெல்ப் பண்ணான்.
ஸோ நீங்களும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்குமே நாங்கள் வந்து சாமியெல்லாம் காட்டுறோம். ஸோ இந்த விலாகை வந்து பார்க்குறவங்க, சாமியை பார்க்குறவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்காகவும் சேர்த்து நான் வேண்டிகிட்ருக்கேன்.
இந்த ஆடி மாதத்துலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.
ஆமாம், அதனால் எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதனால் வரி பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கப்புறமும் வீடியோஸ் எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க.
ஆமாம், நீங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் இப்போ இந்த பொங்கல் வந்து சூடாகும், கொதிக்கும்.
ஓகே. பார்த்தீங்களா விஷாந்த், பார்த்தீங்களா இப்போ பாருங்க என்ன பண்ணுறான் பாருங்கள். அவனுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து அந்த லெமனில் வந்து சுற்றி போட்டுட்டு வேல் தானே, அந்த வேலில் வந்து குத்தி வைக்க சொன்னாங்க.
சுற்றி போட்டு சாமி முன்னாடி, ஆமாம், வேல் மேலே வந்து குத்தி வைக்க சொன்னாங்க.
இப்போ பசங்களுக்கு எல்லாருக்குமே நிற்க வச்சு சாமி முன்னாடி நிற்க வச்சு சுற்றி போட்டு நம்ம வேலில் வந்து இது பண்ணலாம்.
ஆமாம்,
எங்கள் அம்மா வந்து எப்படின்னா அங்கே பொங்கல் வச்சுட்டே இருப்பாங்க. எங்ககிட்ட வந்து கற்பூரம்லாம் கொடுத்துட்டு விளக்கு கற்பூரம் ஏற்றிட்டு அப்புறம் விளக்கெல்லாம் வந்துல நெய் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வர சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த கேப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து பொங்கல்லாம் வந்து செஞ்சு முடிச்சிடுவாங்க.
செஞ்சுருவாங்க.
ஸோ சாய்பாபா கிட்டெல்லாம் போயிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஒரு சாமியாக நாங்கள் காட்டிட்டு வரோம். நீங்களுமே அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுக்கோங்க.
யார் யார் சாய்பாபா பக்தர்கள்ன்றது கமெண்ட்டில் போடுங்க. பாருங்கள், கோயில் சுற்றுறாங்க இவங்களும்.
உங்களுக்கு ஒரு ஒரு சாமியாக நாங்கள் காட்டிகிட்டே இருக்கோம். நீங்களுமே வந்து சாமியெல்லாம் பார்த்து கும்பிட்டுக்கோங்க. ஓகே. ஸோ எல்லா கோவில்லையும் சாமி இருக்கும். ஒரு ஒரு கோவிலில் ஒரு ஒரு சாமி இருக்கும் இல்லையா? இங்கே அதே மாதிரி தான் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம் பாருங்கள்.
ஆமாம்,
நிறைய பிரசாதம் கொடுத்தாங்க. ஆனால் ஆமாம், நிறைய ஒரு கோவில் ஒரு சாமியை கும்பிடக்கூடாதுன்றாங்க. இந்தாங்கம்மா இந்தாங்கம்மா இந்தாங்கம்மான்னு கொடுத்துட்ருக்காங்க.
அவங்களும் குத்துனுறாங்க, நீயும் வாங்கி துண்ணு தான் இருக்கிற, வேணான்னு சொல்ல மாட்டேன்.
ஒவ்வொருத்தருடைய டேஸ்ட்டு பார்க்கணும்ல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு பூஜை பண்ணுறாங்க. இந்த சாமியை அலங்கரிச்சிருக்காங்க பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்காங்க.
பா செம்ம சூப்பராக இருக்கு.
இங்கே பாருங்கள்,
ஆமாம், மார்வலஸ்.
இங்கே பாருங்கள், சாமியை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
ஆமாம்,
இங்கே ஃபுல்லாக விளக்கு பூஜை போயிட்டு இருந்தது.
சூப்பர். இவங்க யார் ஓடுறாங்க?
இதுதான் நம்மளுடைய கோவிலோட குளம்.
தெப்பக்குளம்.
இது வந்து ஃபஸ்ட்டு எப்படி தம்மா இருந்துச்சு, இந்த விநாயகர் சதுர்த்திக்கெலாம் வந்து விநாயகரை வந்து இங்கே தான் வந்து கரைப்போமே, அப்படி இருக்கும்.
பா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் இப்போ இந்த வருஷத்துலேருந்து இங்கே அலோவ் பண்ணுவாங்களா தெரியல,
இல்லை பண்ணுறாங்க, வெளியே வைக்கணும். ஆனால் வெளியே வச்சுட்டு போயிடுறாங்க.
வெளியே வச்சுட்டு போயிடணுமா எப்படின்னு தெரில. சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
கோயில் உள்ள குளம் உள்ள எடுத்துகிட்டு வரக்கூடாது.
நம்ம ஸ்டாலின் தான் வந்து ஓப்பன் பண்ணார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டக்குலாம் இருக்குது, ஒரு 6 டக்கு விட்டுருக்காங்க.
ஆமாம், எல்லாம் பேர் பேராக இருக்காங்க உள்ள.
எக்கச்சக்கமான மீன். ஆமாம், லட்டு வந்து பயங்கரமாக உள்ளே வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
ம்,
நான் வந்து உங்களுக்கு ஒரு டக்கு இல்லை 3 டக்கு காட்டுறேன். இவங்க அதுவும் பேர் பேராக இருப்பாங்க. ஓகே, ஆமாம், ஜோடி புறாவா, ஜோடி வாத்து.
ஜோடி புறா வாத்து
இதோ இந்த 3 டக்கை தான் சொன்னேன்.
ஒன்றா போகிறானுங்க.
இந்த 3 டக்கு எப்படி போகுது நீங்களே பாருங்களேன், ஆச்சரியமாக இருக்குது.
ஆ லெஃப்ட்டு, ஆ ரைட்டு, ஆ லெஃப்ட்டு.
நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இந்த மாதிரி டக்கை வந்து இது மாதிரி பின்னாடி பின்னாடி போவோமான்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
இவ பாரேன், அந்த வாத்து போதா, அந்த சந்து கேப் பாரு எப்படி இருக்குது, அந்த கேப்புள்ள நுழைஞ்சி
போனோன்னு அடுத்த அவன் பின்னாடி போயிட்டான்.
அது எப்படி போதோ அதே மாதிரி 3 பேருமே 2 பேருமே அப்படியே போகிறாங்களா.
இன்னொருத்தனும் போயிட்டான்.
இப்போ வெளியே போயிட்டு அவங்களுடைய பாஷையில் ஏதோ பேசிக்கிறாங்க போல்.
டாட்டா சொல்கிறான். ஆஹா, டாட்டா சொல்லுது எல்லாருக்கும். வெளியே இருந்தவங்களும்
நான் இப்படி போவேன், நீ அப்படி வரணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
படைக்ஸ்லேயே சொல்லுது பாரு. டாட்டா ரொம்ப ஏய் போயிட்டு வா அப்படின்னு.
எப்படி இருக்குல்ல அழகா, 2 2 ஜோடி ஜோடியாக கூப்பிட்டு வந்து விட்டுருக்காங்க. இப்போ பாரு, ஃபஸ்ட்டு அது போதா, அது எப்படி நடந்து போகுது பாரு, டிங்கு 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 டிங்குன்னு.
ம், அதான்.
செகண்ட் இது போதா, ஏய் கவனிச்சி அங்கே பாரு, ஃபஸ்ட்டு சின்னது, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பெருசு, அதுக்கப்புறம் ரொம்ப பெருசு பாரு.
ம், ஆமாம், பையன், அப்பா, அம்மா.
எவ்வளோ அழகாக போகுதுங்க பாரா, டிங்கு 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 டிங்குன்னு.
ஆமாம்
அது பொம்மை பாரு எப்படி ஆட்டின்னு ஆட்டின்னு போகுதுங்க இல்லை.
ஆமாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வாத்துக்காகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நீங்கள்
ம்,
இந்த வாத்துக்காகவே நீங்கள் அழகாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அறிவை பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது. போயிட்டு மீன் சாப்பிடுமா இது?
மீன் தான் சாப்பிடுவான்.
இது இப்போ அங்கே விட்டுருக்காங்க, அது மீன்லாம் சாப்பிட்ருமா?
ஆமாம், சாப்பிடும் சாப்பிடும்.
ஆ, ஓ, அதுக்கு தான் அவங்க வெயிட் பண்ணுறாங்களா? ஆனால் அதுக்கு வந்து அங்கே தனியாக வந்து சாப்பாடு வச்சுருக்காங்க.
ஆமாம், பின்ன அதுங்கன்னா
இங்கே பாருங்கள், எங்கள் முதல்வர் எங்கள் பெருமை,
எஸ்.
சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்குமே இல்லை, ஒவ்வொரு ஏரியாவுக்குமே இந்த மாதிரி வந்து குளம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ம், பட்டாம்பூச்சி பார்,
சூப்பராக இருக்குது. இதுதாங்க பெஸ்ட்டே. இந்த மாதிரி பார்க்கோடு சேர்த்து இந்த மாதிரி இது பண்ணுறாங்க.
பட்டர்ஃப்ளை.
ஸோ பட்டர்ஃப்ளை இருந்துச்சு
அதில் பாருங்கள், 3 சின்ன பட்டர்ஃப்ளை எங்கே இருக்குது. பெரிய பட்டர்ஃப்ளை இதோ ஒரு எல்லோ கலர் பட்டர்ஃப்ளை, 2.
அங்கே இருக்குது. ஆமாம், 2 ஆண் பட்டர்ஃப்ளை, ஒரு பெண் பட்டர்ஃப்ளை.
ஆமாம்,
அதுதான் நானுமே பட்டர்ஃப்ளை கூட நின்று ஒரு செல்ஃபி ஒன்று போட்டுக்கிட்டேன்.
அவ்வளோதான்.
இது என்னது? இது புறா.
அது வந்து புறா. புறா.
புறா
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? குளத்துக்கு போனோம் நாங்கள். சூப்பராக இருக்குதுங்க. நைட் டைமில் பாருங்கள், பகல் போல இல்லை, ஃபுல்லாக.
நல்லா இருந்துச்சு. நல்லா லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு நல்லா லென்த்து பாருங்கள், அவ்வளோ தூரம் போகுது சுற்றி.
ஆமாம், வாக்கிங்லாம் சூப்பராக பண்ணலாம். வாக்கிங் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு
இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்குமே இந்த மாதிரி ரெடி பண்ணி விட்டுருக்காங்க.
பண்ணுறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் பண்ணி க்ளீன் பண்ணி குளத்தெல்லாம் தூர்வாரி இந்தமாரி பிளாட்ஃபார்ம்லாம் போட்டு எல்லாருக்கும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க ஒரு ஒரு இடத்துலையும். எங்கள் ஏரியா குளம் பாருங்கள்.
நல்லாயிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இப்போ லவ் பண்ணுறாங்க பார், தெரிதா?
ஆமாம் ஆமாம், தெப்ப குளம்.
லவ்ஸு.
எங்கள் ஏரியா தெப்ப குளம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாக்கிங்லாம் சூப்பராக போகலாம், மார்னிங் ஈவினிங்.
ஆமாம், ஆனால் எங்களால் தான் இப்போ போக முடியாது. லட்டு கொஞ்சம் வளர்ந்துட்டாருன்னா போகலாம். ஸோ நாங்கள் அந்த போயிட்டு வர கேப்பில் எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலே வச்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ பாருங்கள், நெய் வந்து நல்லா தள்ள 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 தள்ளன்னு கொதிக்கும் போது அந்த முந்திரி பருப்பு எடுத்து போட்டு பொங்கல் ஃபினிஷ்ட். அவ்வளோதான். இப்போ நம்ம போயிட்டு கேஸ் ஆஃப், அது ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடும் போல இல்லை அது நெருப்பு.
கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஆமாம், அப்படி இல்லை, அந்த விறகு கட்டை எடுத்துருவாங்க வெளியே.
ஓ
எடுத்து சைடில் வச்சுருக்காங்க பாரு, அதை எடுத்துருவாங்க.
ஆமாம்.
அதை எடுத்துகிட்டு சைடில் வைக்கணும். ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஆஃப் ஆகும்.
அவ்வளோதாங்க. நம்ம
அதான் அடியில் நெருப்பு இருக்குது. ஒன்று தண்ணி ஊற்றி அணைக்கணும், அப்படி இல்லைன்னா விறகு கட்டெல்லாம் வெளியே இழுத்துடணும்.
ஆமாம், அணைக்கூடாது. ஏத்துறான்
வெளியே இழுத்துருவாங்க. இது பேர் தான் சொல்லுவாங்க,
நண்டு.
எரியறதை எடுத்தால் அதை கொதிக்கிறது தானாக அடங்கிடணும்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா?
ம் ம்
பிடுங்கிறத எடுத்தோம்னு வைய, கொதிக்கிறது தானாக அடங்கிடணும்னா இதுதான் அர்த்தம்.
ம் ம் அவ்வளோதான்.
ஆமாம்,
இப்போ நம்ம போயிட்டு சாமிக்கிட்ட போயிட்டு பொங்கலை வச்சுட்டு சாமியை பார்க்க வேண்டியதுதான்.
சாமியை கும்பிட்டு சாமிக்கு படைச்சிடுறாங்க.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இது பொங்கல் இல்லை, அந்த மாவு விளக்குன்னு சொல்லுவாங்க.
பொங்கலா? ஆ, முந்திரி பருப்பு. ஆமாம் ஆமாம், மாவிளக்கு.
கரெக்டா? மாவிளக்கு,
மாவு விளக்கு இல்லடி, மாவிளக்கு.
மாவிளக்கா எனக்கு தெரியல, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
என்ன கர்மாந்திரமோ போ.
ஸோ சாமிக்கிட்ட வந்து நம்ம வந்து பொங்கலை வந்து வச்சு கும்பிட போகிறோம். ஸோ உங்களுக்கு சாமி முத்துமாரி அம்மனை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். சரியாக தெரியலையா உங்களுக்கு? உங்களுக்காகவே நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள் அம்மனை பாருங்கள்,
பாருங்கள் அம்மன் பாருங்கள், தெரியுதுங்களா?
எப்படி எப்படி காட்சி அளிக்கிறாங்க பாருங்கள். அம்மன்
செம்மையாக இருக்குது.
அலங்காரம் அழகாக பண்ணியிருக்காங்க.
அலங்காரம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக.
அபிஷேகம் பண்ணி நல்லா அலங்காரம்.
உங்களுக்காகவே நான் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு காட்டணுமே அப்படின்றதுக்காகவே நான் எடுத்திருக்கேன். நான் சாமி நல்லா கும்பிட்டுக்கோங்க.
அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்ல போகிற
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும், நம்ம மேலே மேலே நல்லா முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நீங்களுமே எங்களுக்கு ப்ளெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அவங்க
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க.
பாத்தியா அவன் சாமி கும்பிட்றான், மேலே ஏறி விளாட்றான் பாரு.
பாய். ஃபைனலாக சாமியெல்லாம் உந்து கும்பிட்டாச்சு, அவ்வளோதான்.
லட்டு ரொம்ப குசும்பு பிடிச்சவன் போல்.
Okay friends, bye.
பாய்.